SARATHI Law STUDIESல நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா types of company law பார்த்துட்ருக்கோம் நம்ம. கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் அது அப்படி கிடையாது. மிக மிக எளிமையான சப்ஜெக்ட்டு. கொஞ்சம் கடந்து வந்துட்டிங்கன்னா போதும். கிட்டத்தட்ட ஒரு 3 வீடியோ, இந்த 3 வீடியோ கடந்துட்டிங்கன்னா போதும், இது உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். அது வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம் மாதிரி தெரியும். நிறுவனத்தின் வகைப்பாடுகளை பற்றி விளக்குக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் இதில் இருக்க எல்லா நிறுவனங்களை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் லா சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் வந்திருக்க முடியாது. ஓரளவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறுவனம்னா என்ன, அது எப்படி இயங்கும், யார் யாருக்கெல்லாம் நல்லது, யார் யாருக்கெல்லாம் கெட்டது, இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் நம்ம டெய்லி டெய்லி நியூஸை பார்த்து நம்ம ஓரளவுக்கு ஐடியா தெரிஞ்சிருப்போம். ஸோ இதெல்லாம் தான் உங்களுடைய மனசில் இப்போ என்ன ஓட்டங்களாக ஓடிட்டு இருக்கணும். ஒரு கம்பெனி வந்து ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்துது அப்படின்றதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. நாட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்கி கொடுக்குது, பொருள் உற்பத்தியை பெருக்கி கொடுக்குது, எல்லா விதமான உற்பத்திகளுக்கும் கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா மூலதனமாக இயங்குது. அதனால் இந்த கம்பெனின்ற கான்செப்ட் மிக மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக பார்க்கப்படுது. அந்த நிறுவனத்தினுடைய வகைப்பாடுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆன் பேசிஸ் ஆஃப், ஓகேங்களா, இதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது நேம் வைஸாக பார்க்கப்படுது, அதுக்கப்புறம் லயபிலிட்டி வைஸாக பார்க்கப்படுது, பொறுப்புகள், கண்ட்ரோல், எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஷேர் ஹோல்டர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிய வரும், அடிக்கடிக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. அதுக்கப்புறம் அதர்ஸ்ன்ற ஒரு சப்ஜெக்டில் ஒரு சில கம்பெனிஸை அரே பண்ணி சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேமில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசாங்கத்தால் நடத்தப்படும் ஒரு நிறுவனம். அரசாங்கத்தால் பப்ளிக் கம்பெனி நடத்தப்படுதுன்னா அப்போ கவர்மெண்ட் கம்பெனினா என்னது அது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்குள்ளே இப்போ இயங்கும் வரும். அதை வந்து இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஸோ பப்ளிக் கம்பெனி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 நபர்கள், 7 ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து 200 ஷேர் ஹோல்டர்ஸுக்கு மேலே, நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. நீங்கள் 200 ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கீழே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. 200 ஷேர் ஹோல்டர்ஸுக்கு மேலே இருந்தால் அது பப்ளிக் கம்பெனியில் வந்து சேர்ந்துடும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு லிமிட்டெட் கம்பெனி தான். அதாவது பிரைவேட் கம்பெனியுடைய ஒரு சாயல் கண்டிப்பாக இதில் இருக்கும். ஆனால் அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படும் ஒரு நிறுவனமாக இதை பார்க்கப்படுது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் புரிஞ்சுக்கோ உங்களுக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் லிமிடெட் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க. அது அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அது கிட்டத்தட்ட ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி தான் அது நடத்தப்படும். இருந்தாலும் அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுறதுனால பணி பாதுகாப்பு இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பப்ளிக் கம்பெனிக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனினா என்ன அப்படின்றது உங்களுக்கு மிக தெள்ள தெளிவாக தெரிய வரும். நீங்களோ இல்லை நானோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ சேர்ந்து நடத்தப்படும் அந்த நிறுவனத்தின் பெயர் தான் பிரைவேட் கம்பெனி. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நபர்கள் முதல் 200 நபர்களுக்கு உள், நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி 200 நபர்களுக்கு மேலே பார்த்தோம், 200 நபர்களுக்கு உள்ளே இருக்கணும். 200 அதற்கு உள்ளே இருந்தாங்கன்னா அந்த கேடர் எதில் வரும்னா ப்ரைவேட் கம்பெனியில் வரும். நம்ம நாட்டில் நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸ் தான் இருக்குது, நிறைய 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 இருக்குது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்குது, நிறைய பொருளாதாரத்தில் மேலோங்கி நிற்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனியை பற்றி சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்மால் ப்ரைவேட் கம்பெனி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன் கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வெறும் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இயங்குவார், அவர் மட்டும் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. ஸோ அதனால் இது பேர் ஒன் பர்சன் கம்பெனி. ஸ்மால் இண்டஸ்ட்ரினா தொழிற்பேட்டைகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நகரத்தை சுற்றி நிறைய தொழிற்பேட்டைகள் ஆரம்பிக்கப்படும் அரசாங்கத்தால், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இடம் வந்து எல்லாருக்கும் ஒதுக்கி கொடுக்கப்படும். அதில் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில்கள் நடத்தப்படும். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரியான விவகாரங்களில் சொல்லப்படும். ஒன் பர்சன் கம்பெனினா என்னன்னு தெரியும், ஒரே ஒரு ஆளால் நிர்வகிக்கப்படுகின்றது. இதில் எதை வேணாலும் உங்களுக்கு சிறு வினாக்களில் கொஸ்டினாக கேட்கலாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் கம்பெனின்னு கேட்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் கம்பெனின்னு கேட்கலாம், சப்சிடியரி கம்பெனின்னு கேட்கலாம், பப்ளிக் கம்பெனின்னு கேட்கலாம், கவர்மெண்ட் கம்பெனின்னு கேட்கலாம். இந்த மாதிரி எதை வேணாலும் கொஸ்டினாக கேட்கலாம். மிக கவனமாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா லயபிலிட்டி, அதாவது பொறுப்பு நிலைகளை பொறுத்து அந்த ஷேர் ஹோல்டர்ஸுடைய நிலையும் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லிமிடெட் ஷேர்ஸ்னால் ஒரு ஷேர் வாங்குறாரு அவர், ஒரு ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குறாருன்னு வச்சுப்போமே, 50 ரூபாய்க்கு வரைக்கும் தான் அவரால் அந்த கம்பெனியில் உண்டான வேல்யூவை நிர்வகிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இப்படி புரிஞ்சிக்கலாம், ஒரு ஆளுக்கு ஒரு ஷேர் இல்லைன்னா 10 ஷேர் அப்படின்ற விகிதாச்சாரத்தில் தான் விற்பனை நடைபெறும். அதற்கு மேலே ஒரு நபருக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்படி நினச்சிக்கலாம். லிமிடெட் ஷேர்ஸ். அன்லிமிடெட் ஷேர்ஸ்னால் அப்படி கிடையாது, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஷேர் ஹோல்டர்ஸுக்கு எந்த ஒரு லிமிட்ஸும் இருக்காது. ஒருத்தர் 50 வாங்கலாம், ஒருத்தர் 5 வாங்கலாம், ஒருத்தர் 500 வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லிமிட், அந்த சீலிங் இதில் இருக்கும், இதில் சீலிங் இருக்காது. இந்த இடத்த கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிங்க. நம்ம கவர்மெண்ட் கம்பெனி வரும்போது கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்தது on the basis of control, அதாவது கட்டுப்படுத்துகிற அடிப்படையின் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனிஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் கம்பெனி, அடிக்கடி உங்கள் கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் நோட்ஸ் எடுத்துங்க. அதே போல் சப்சிடியரி கம்பெனி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. What is holding company அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற நிறுவனங்களை சொந்தமாக வைத்திருக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் ஒரு நிறுவனம். இப்போ நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது, 1 2 3 4 இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒன்றுத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா சப்சிடியரி கம்பெனி. இதுக்கு உண்டான ஆன்சரும் கையோடு வருது பாருங்க. இது ஒரு சப்சிடியரி கம்பெனி, இது ஒரு சப்சிடியரி கம்பெனி, இந்த மாதிரி பல சப்சிடியரி கம்பெனிஸ் இருக்கு, ஓகேங்களா? இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கறது தான் ஹோல்டிங் கம்பெனி அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த ஹோல்டிங் கம்பெனியுடைய மிக முக்கியமான பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்சிடியரி கம்பெனியை கண்ட்ரோல் பண்ணுறது, அவங்களுக்கு உண்டான அந்த ஷேர் ஹோல்டை மேனேஜ் பண்ணுறது, இதற்கு உண்டான ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் இவங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டியும் இவங்க கண்ட்ரோலில் போயிடும், ஹோல்ட் பண்ணி வச்சுப்பாங்க. அப்போ தான் இவங்க இவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டே இருக்க முடியும். அதர்வைஸ் அவங்க ப்ராப்பர்ட்டி ஹோல்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இவங்க தன்னிச்சு இயங்கக்கூடிய ஒரு விகிதாச்சாரத்துக்கு போயிடுவாங்க. ஸோ ஹோல்டிங் கம்பெனியுடைய கான்செப்ட் இதுதான். சப்சிடியரி கம்பெனி நம்ம சைமல்டேனியஸாக பார்த்தது தான். என்னென்னா, ஒரு ஹோல்டிங் நிறுவனத்தால், ஒரு ஹோல்டிங் கம்பெனியால் கட்டுப்படுத்தப்படும் நிறுவனம் தான் சப்சிடியரி கம்பெனி. அதாவது நம்பர் ஆஃப் துணை நிறுவனங்கள், that means subsidiary company, number of subsidiary company எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இந்த ஹோல்டிங் கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதற்குள்ள இது இருக்கு, இதற்குள்ள இது இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்று மிங்கிளாகி ஒர்க் அவுட் பண்ணுறது தான் இந்த control, on the base of control அப்படின்ற கான்செப்டில் வருது. அதுக்கப்புறம் ஸ்டாக் அடிப்படையில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஷேர் ஹோல்டர் ஸ்டாக் கேள்விப்பட்டிருக்கீங்க. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. இப்போ நிறைய பேர் ஷேர்ஸில் இறங்கியிருக்காங்க, டிமேட் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க, நான் இவ்வளோ ஷேர் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் தான் இந்த ஸ்டாக்கு. அது லிஸ்டட், லிஸ்ட்டு செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா லிஸ்டடில் வரும். லிஸ்ட்டு செய்யப்படாமல் இருந்துச்சுன்னா எது, அந்த ஷேர்ஸு பங்குகள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஷேர்ஸ் லிஸ்ட்டு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அது லிஸ்டடில் வரும். லிஸ்ட்டு செய்யப்படாமல் ஒரு சில கம்பெனிகள் நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஷேர்ஸு இதுக்கப்புறம் தேவைப்படாது, அதனால அன்லிஸ்டில் வச்சுருவாங்க. அந்த மாதிரியான கம்பெனி பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட் கம்பெனி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் அப்படின்ற கான்செப்டில் முதல்ல வர்றது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கம்பெனி. நிறைய விஷயம் நமக்கு தெரியும், கவர்மெண்ட் நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணுது, நிறைய இருக்குது. இது என்ன கான்செப்ட்னு சொல்ல வருதுன்னா, இந்த அன்லிமிட்டெட் ஷேரையும் இந்த கவர்மெண்ட் கம்பெனியும் நம்ம லிங்க் பண்ணால் ஒரு விடை நம்மளுக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51% ஓகேங்களா, யார் வச்சிட்டு இருக்காங்களோ ஷேர், 51% ஷேர்ஸ் யார் வச்சிட்டு இருக்காங்களோ அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த நிறுவனங்கள் இயங்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். அதே போல அரசாங்கம் 51% வச்சுட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான கம்பெனிக்கு பேரு கவர்மெண்ட் கம்பெனின்னு பேரு. ஆனால் பாருங்க, இதெல்லாம் நம்ம ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது பாருங்க. நம்மளாம் எந்த லெவலில் இருக்கோன்ற மாதிரி தெரியுது. 51% எந்தெந்த கம்பெனிக்கு இருக்குன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் எங்கே வேலை செய்கிறாரு? கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாரு. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் இருக்குது, 51% இருக்குது. இதெல்லாம் பெரிய ஒரு பெரிய படிப்பு. அதே போல் நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவன சட்டத்தை தெளிவாக படிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோனோபோலிஸ்ட் மாதிரி, அதாவது ஒரு சிலர் மட்டும்தான், 1%க்கு கீழே தான் இதில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அட்வொகேட்ஸு. இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சி இதில் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃப் நல்லா இருக்குன்றதை இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க.
ஸோ 51% இருந்துச்சுன்னா அது கவர்மெண்ட் கம்பெனி. எது எதுன்றதை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கம்பெனின்ற கான்செப்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கான்செப்ட், அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. What is foreign company அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் எழுத வேண்டியது நமது நாட்டில் இயங்கும், நம்ம நாட்டில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லைங்களா, ஃபெமிலியரான நிறைய அசோக் லேலண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஃபெமிலியரான கம்பெனி இருக்குது. நமது நாட்டில் இருக்கும் ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா வேறொரு நாட்டிற்கு சென்று தனது கிளையை விரிவுபடுத்தினால் இதற்கு பேர் ஃபாரின் கம்பெனி. அதே போல பிற நாட்டில் இருக்கும் ஒரு கம்பெனி நமது நாட்டில் தனது கிளையை விரிவுபடுத்தினால் அதன் பெயரும் ஃபாரின் கம்பெனி தான். இதுல மிக முக்கியமா என்ன பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேரடியா ஒரு நாட்டுக்குள்ள வேற எந்த கம்பெனியும் தனது நிறுவனத்தை, இன்கார்பரேட் நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தேவைப்படும் பட்சத்துல கிளையை நீங்க ஆரம்பிச்சுக்கிங்க, ஆனா இந்த இடம் தான் உங்களுக்கு நிறுவப்படுது, இதுதான் பார்த்தீங்கன்னா நிர்வாகிக்கும் இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த இடத்துல பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான உண்மை. அவர்களுடைய மெயின் பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்கணும். அந்த கண்ட்ரி வந்து நமது நாட்டில் அவங்களுடைய கிளையை ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கு பெயர் ஃபாரின் கம்பெனின்னு பேர். அதன் பிறகு வரக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 8 நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து என்ஜிஓ. என்ஜிஓன்னு கேட்டுட்டாங்கனாலும் சரி, செக்ஷன் 8ன்னு கேட்டாலும் சரி, ஒரு ரெண்டு ஒன்று தான். நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அதாவது அந்த ஆர்ஃபனேஜ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய அண்டரில் வரும். இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது, இடத்த மிக எளிமையாக வாங்கக்கூடிய இது இருக்குது, ஒரு நிறைய சலுகைகள் இதுக்கு இருக்குது. உள்ளே போய் படித்தா தான் நிறைய தெரியும், நிறைய சலுகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர்களால் பார்த்தீங்கன்னா பொருள்களை பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலும் அதை வந்து விற்று லாபத்தை இவங்களால் பார்க்க முடியாது. இவர்கள் செய்யும் வேலை இவர்களுக்காகவே மட்டும்தான் இருக்கணும். பொது நல நோக்கத்தோடு இருந்துச்சுன்னா அது செக்ஷன் 8 கான்செப்டில் வந்துடும். இந்த அனாதை ஆசிரமங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வயதானவர்களை காக்குவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒன்று திறப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் என்ஜிஓ கான்செப்டில் வரக்கூடிய அனைத்து விவகாரங்களும் இந்த செக்ஷன் 8ல் வந்துடும். அதுக்கப்புறம் நிதி நிறுவனங்கள் உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு நிறைய நிதி நிறுவனங்களை ஆரம்பிக்கலாம். அது ஒரு கேபிட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பின்ற பாருங்க, ஆர்பிஐயில் கட்டிடணும். ஆர்பிஐன்றது நம்மளுடைய ஹெட்டு இல்லைங்களா, பேங்கிங்கோட ஹெட்டு ஆர்பிஐன்றது. ஆர்பிஐயில் பார்த்தீங்கன்னா ஒரு கேபிட்டலை கட்டிட்டு இவங்க நிதி நிறுவனத்தை ஆரம்பிக்கலாம். That means banking system தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு சில நிதி நிறுவனங்கள் ஆர்பிஐக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்படுது. அதாவது குறைந்த முதலீட்டில் செய்யப்படும் நிதி நிறுவனங்கள். அதுக்கப்புறம் காமனாக வரக்கூடிய ஒரு சில பேங்கிங், அதாவது கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் கம்பெனின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட இருக்கும்னா அந்த நாட்டு கிங்கு கிட்ட இருக்கும். இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா கிங்குகள்லாம் ஆண்டுட்டு இருக்காங்க.
கிங்கு குயினு இவங்கெல்லாம் ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டர்டு கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளுடைய நாட்டிலையும் அந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, ஆனால் இப்போ கிடையாது. நம்மளுடைய நாடு பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி கண்ட்ரியாக மாறிடுச்சு. இன்னும் ஒரு சில இந்த லண்டன், இங்கிலாந்து அந்த மாதிரி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் கிங்கு ஆண்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்க கண்ட்ரோலில் தான் அந்த மணி அந்த மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்கும். அவங்களால நிர்வகிக்கப்படும் அந்த நிறுவனங்கள் பெயர் தான் அந்த சார்ட்டர்ட் கம்பெனி. நம்ம நாட்டில் இயங்கி கொண்டிருந்த அந்த நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய கம்பெனிஸ் நம்ம நாட்டில் இயங்கியிருக்கு. அதில் ஒரு ஃபெமிலியரான கம்பெனி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டுட்டரி கம்பெனி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு கம்பெனி. இதுங்களுக்கு கூட சேரவே சேராது. ஓகேங்களா? இவர்களுக்குள்ள இவருக்கு சேரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக பார்லிமெண்ட்டோடைய நேர்பார்வையில் இயங்கக்கூடிய நிறுவனங்களாக இதை பார்க்கப்படுது. இதனுடைய கணக்கு விவரங்கள், இதனுடைய போக்குவரத்து செலவு, லாப நஷ்டங்கள் எல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய பாராளுமன்றம், நம்மளுடைய இந்தியன் பார்லிமெண்ட்டு நிர்வகிக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நபர்கள், அந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அது உள்ளதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களை மையப்படுத்தி நடத்தப்படுகின்ற ஒரு சில நிறுவனங்களில் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா எல்ஐசி. எல்ஐசி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டுட்டரி கம்பெனி. இதுங்களுக்கு தனி சட்டம் இருக்கும். இந்த மாதிரியான கம்பெனிங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக சட்டமே இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலான்ற ஒரு தனி சட்டம் இருக்கும், இவர்களுக்கு தனித்தனி சட்டங்கள் இருக்கும். ஆர்பிஐ பார்த்தோம் இல்லைங்களா? ஆர்பிஐக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டுட்டரி கம்பெனி தான். எனக்கு தெரிஞ்சு ரயில்வே கூட ஸ்டாட்டுட்டரி கம்பெனியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரயில்வே ஆக்ட் தனியாகவே இருக்குது. பொதுவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எவையெல்லாம் பார்லிமெண்டால் நிர்வகிக்கப்படுகிறதோ அவையெல்லாம் ஸ்டாட்டுட்டரி கம்பெனி. அது எதுவோ வாட் எவர், நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த டைப்ஸ் ஆஃப் கம்பெனி முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ஓடி போயிடலாம். இதை விட கண்டிப்பாக ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக இதை போடவே முடியாதுங்க. இதை லென்த்தாக வேணால் எவ்வளோ வேணாலும் போடலாம், ஆனால் ரொம்ப பெரிய டாப்பிக்கும் கூட இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.